கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. திருமணமான தம்பதிகள் செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றி மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஜோதிடர் பங்கஜ் பதக் வந்து சொல்லியிருக்காரு. இதை படுறதுனால வீட்டில் அமைதியின்மை உண்டாகும், குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. ஸோ குறிப்பாக கணவன் மனைவி சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டா வீட்டில் அமைதி நிலவும். அதனால அவங்க கிட்ட அன்பு அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். குறிப்பாக நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டில் சண்டை போடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் சண்டையிடாமல் கொஞ்ச காலம் நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னாலே அது வந்து ரொம்ப நல்லது. இது உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலுடைய தாக்கத்தை அதிகரிக்கும். அதிகமாக சண்டை போடுறதுனால இதனால அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க கிட்ட நல்லெண்ணத்தை சீர்குலைக்கும். குடும்ப உறவினர்களுடைய உறவை சீர்குலைச்சு வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் கெடுக்கும். அதனால வீட்டில் எப்பவுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வைங்க. சமையலறையை சுத்தமாக வச்சிருங்க. அதை தாண்டி சில நேரத்தில் தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனைகள் வரும். அதை கடந்த கால தவறுகள் முன் வச்சு பேசுறத வாடிக்கையா வச்சிருப்பாங்க. ஆனா நிகழ்காலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கவனம் செலுத்துறதை விடுத்து சண்டையப்போ பழைய பிரச்சனைகளை அதிகமா பேசி ஆஹ் மேலும் வாக்குவாதங்களை வளர்ப்பாங்க. இது எந்த வகையிலுமே பயன் தராது. பழைய தவறுகளை பேசுறதை தவிர்த்துக்கணும். சண்டையப்போ முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதை மட்டுமே குறிக்கோளா வச்சிருக்கணும். பிரச்சனைக்கு தீர்வு உடனடியாக கிடைக்கலைன்னா கூட கொஞ்சம் காலம் எடுத்துக்க அனுமதிங்க. ஆக்ரோஷம் குறையிறப்போ நீங்க எளிமையாக தீர்வுகளை எடுக்கலாம். உங்க பார்ட்னர் விரும்பும் அல்லது சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களை நீங்களே சத்தமா சொல்லிக்கோங்க. ஒரு விஷயத்தை சத்தமா சொல்றப்போ மனித மூளை சீக்கிரமா அதை கிரகிச்சுக்கிட்டு அதன் மாதிரி அதனுடைய செயல்பாடுகளை தூண்டும். அவங்க சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க மறுக்கிறீங்க அப்படின்ற ஆதங்கம் இருக்கும். உங்களை சரின்னு நினைக்கக்கூடிய கருத்துக்களை கோபத்துக்காக ஏற்க மறுக்காதீங்க. இது இரண்டு பேருக்குமே பரஸ்பர புரிதலை அதிகப்படுத்தும். புதிதாக திருமணமான தம்பதிகள் சில விஷயங்கள் தெரியலைன்னா அப்படின்னா சிரமங்களை எதிர்கொள்வாங்க. குறிப்பா சில பழக்கங்கள் புதுமண தம்பதிகள் ஃபாலோ பண்ண அவங்களுடைய திருமண வாழ்க்கை அழகா மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இருவருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிக நேரம் செலவிடணும். திருமண வாழ்க்கையுடைய ரகசியம் பார்த்தீங்கன்னா படுக்கை அறையில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தனிப்பட்ட தருணங்களை அனுபவிக்க வேண்டும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த இனிமையான தருணங்களை நினைவுல வச்சுக்கோங்க. மிக முக்கியமா தூங்குறதுக்கு உங்க படுக்கையில் இருக்கக்கூடிய தருணங்கள் மறக்க முடியாதவை அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. அதனாலதான் தம்பதிகள் நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். கணவனும் மனைவியும் இரவில் படுக்கைக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் பயன்படுத்துறதை நிறுத்தணும். படுக்கைக்கு மொபைல் ஃபோன் ஒதுக்கி வைங்க. இல்லைன்னா மொபைல் ஃபோன் இருவருக்குமான நெருக்கத்தை குறைக்கும். படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னா சேர்ந்து பேசி காதலை பரிமாறிக்கோங்க. தூங்கும் போது ஃபைனான்ஸ், ஆஃபீஸ் வேலை அப்படி பத்தி பேசாதீங்க. இதனால மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நல்ல உறக்கத்துக்கு ரெண்டு பேருமே கொஞ்சம் உணவு சாப்பிடணும். இரவுல மிதமான உணவு ஆரோக்கியத்துக்கும் தூக்கத்துக்கும் நல்லது. படுக்கையில் அமர்ந்த அலுவலக வேலைகளை செய்யாதீங்க. தூங்கும் போது துணையை கேலி செய்யாதீங்க. தூங்குறதுக்கு முன்னே முன்னாடி துணைக்கிட்ட நல்லா பேசுங்க. இதனால பிணைப்பை வலுப்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.